வணக்கம். இன்றைய ஆசிரியர் தினத்துக்கு 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வாழ்த்துச் செய்திகள் அனுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்தும் முகமாக இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கின்றேன். மாணவ செல்வங்களே, உங்களுடைய இந்த வாழ்த்துச் செய்தி ஆசிரியரை புலகாங்கிதம் அடைய வைக்குமா, அல்லது உங்களுடைய சிறந்த பெறுபேறு ஆசிரியரை புலகாங்கிதம் அடைய வைக்குமா என ஒப்பிட்டு பார்த்தால் நிச்சயமாக உங்களுடைய பெறுபேறு, அதாவது பரீட்சை பெறுபேறு மாத்திரமல்ல, உங்களுடைய நன்னடத்தை, ஒழுக்கம், ஆர்வம், முயற்சி போன்றவற்றில் நீங்கள் சிறப்படைவதை பார்த்துத்தான் ஆசிரியர் புலகாங்கிதம் அடைவார், சந்தோஷப்படுவார். அதாவது ஒரு ஆசிரியர் என்பது ஒரு ஏணிப்படி போல, ஏணிப்படி அதே இடத்தில் தான் நிற்கும். ஆனால் பல பேரை தூக்கி சுமந்து அவர்கள் மேலே போக உதவும். அது ஒரு நாளும் மேலே போக போவதில்லை, அது அதே இடத்தில தான் இருக்கும். ஆனால் அந்த படியை மிதித்து பல பேர் செல்லுகின்ற போது அந்த ஏணிப்படி மிதிப்பதை வருத்தமாக கொள்ளாது தன்னுடைய தனக்கு கிடைத்த மிக பேறாக கருதி மற்றவர்கள் உயர்வடைவதை பார்த்து உளம் பூரிப்பு அடைகின்றது. இதனால்தான் இந்த படத்துல குறித்த அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன ஒரு அமுத வாக்கு, ஒருவரின் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படாதவர்கள் யாரென்றால் ஆசிரியர்கள் என்று கூறியிருக்கின்றார். உண்மைதான். ஆசிரியர்கள் ஏன் பொறாமைப்படவில்லை என்றால், ஆசிரியர் கருதுவது எப்படி என்றால், ஏனென்றால் நானும் ஒரு ஆசிரியர் என்ற நிலையில என்னிடம் படித்த பிள்ளைகள் என்ஜினியர், டாக்டராக பல உயர்ந்த நிலையில இருக்கலாம். நான் தெருவிலே நடந்து போகின்ற போது அவர்கள் பல வசதியான காரில் செல்வதை நான் பார்க்கலாம். ஆனாலும் என் மனதிலே நிச்சயமாக பொறாமை எழாது என்பதும் அனுபவத்திலும் உண்மை, அதாவது உண்மையிலும் உண்மை. ஏனென்றால் அதற்குரிய காரணத்தை சிந்தித்துத்தான் நான் இப்ப இந்த காணொலியை போடுறேன். என்ன காரணம் என்றால், ஏனென்றால் மனிதர் எல்லாருமே சுயநல நோக்கு கொண்டவர்கள் தான். அப்ப இந்த ஆசிரியர் என்ன நினைப்பார்? என்னால் உருவாக்கப்பட்டவன் தானே இவர் என்று சொல்லி தனக்கு புலகாங்கிதம் அடைகின்றார். அதனால் தான் ஆசிரியர் தன்னிடம் கற்ற மாணவன் எவ்வளவு முன்னேறினாலும் ஒரு நாளும் பொறாமைப்பட மாட்டார். ஏன்? தன்னால் ஆக்கப்பட்ட ஒரு பொருள் சிற்பமாக இருக்கலாம், சித்திரமாக இருக்கலாம், அது பலரால் போற்றப்படுகின்ற போது அந்த உருவாக்கியவனுக்கு வருத்தம் வருமா, மகிழ்ச்சி வருமா? மகிழ்ச்சி தான் வரும். ஆகவே ஒரு மாணவனை உருவாக்குகின்ற ஆசிரிய பணி உன்னதமானது. அந்த பணி ஆசிரியர்களுக்கு கிடைத்திருப்பது மிக சிறந்த பாக்கியம். அதாவது மறுபிறப்பு உண்மையாக இருந்தால் கடந்த பிறப்புக்கல்ல முற்பிறப்புக்கல்ல ஒருவன் செய்த நற்பயன்தான் இந்த பிறப்பில் அவனை ஒரு ஆசிரியனாக திறம்பட செயற்பட வழிவகுக்கின்றது என கூறிக்கொண்டு இன்னும் சில கருத்துக்களை நான் சொல்ல விளைகின்றேன். நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் பெற்ற பிள்ளைகள் என்று இரு பக்கம் பார்க்கின்ற போது ஒரு ஆசிரியருக்கு தான் பெற்ற பிள்ளைகளை விட தன்னிடம் கல்வி கற்கும் மாணவர்கள் ஒரு படி மேல். என்ன காரணம் என்றால், பெற்ற பிள்ளை தந்தை தாயுடன் ஆசிரியருடன் தொடர்ச்சியாக தொடர்பில் இருப்பதால் ஆசிரியரின் உள்ளார்ந்த ஆற்றலையும் பெருமையையும் பெரிதாக கருதாது. அப்ப ஊரான் பிள்ளை ஆசிரியரோடு சொற்ப நேரம் இருப்பதனால் ஆசிரியரின் ஆற்றலை மிக திறமையாக உள்வாங்கிக் கொண்டு அவரை கூட மதித்து அந்த ஆற்றலை பெற்றுக்கொள்ளும். அப்ப தான் பெற்ற பிள்ளையை விட தான் கற்பிக்கும் பிள்ளை மாணவர் ஒரு படி உயர்ந்தவர் ஆவார். அதே போல கோயிலை விட ஒரு படி உயர்ந்தது பாடசாலை. பாடசாலை என்று சொல்லப்படுவது எது? கல்லும் சாந்தும் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள் மட்டும் கல்வி நிலையங்கள் ஆகாது. உண்மையான ஆற்றலுள்ள மாணவர்களும் அவர்களுக்கு உன்னதமாக போதிக்கின்ற ஆசிரியரும் ஒன்று கூடும் இடம் பாடசாலையாகும். அந்த வகையில பாடசாலை கோயிலை விட ஒரு படி உயர்ந்தது. அப்படியானால் இறைவனை விட ஒரு படி உயர்ந்தவன் ஆசான் என்று நான் துணிந்து சொல்லலாம். ஏனென்றால் இறைவன் என்பது நாம் கருதுவது போல் கோயிலில் இருக்கின்ற விக்கிரகங்களில் மாத்திரம் இருப்பதென்றில்லை. உண்மையாக ஒவ்வொருவருள்ளும் அவ் இறைவன் உண்மையாக உன்னதமாக அவனுக்குள் கடந்து உள்ளே இருக்கின்றது. அதான் கடவுள் என்று சொல்லப்படுகின்றது, கடந்து உள்ளே உள்ளவர். ஆனால் அந்த கடவுளை உணராமல் இருப்பது எங்களை மேலால சுற்றி கொண்டிருக்கின்ற எண்ணங்கள், நினைவுகளாக இருக்கலாம். அந்த வகையில உண்மையாக கோயில்களில் இருக்கின்ற வழிபடுகின்ற சாதனங்களை விட பேசுகின்ற தன் உயிர்ப்பு நிலையை வழிகாட்டுகின்ற ஆசிரியர்கள் நாம் வழிபடுகின்ற இறைவனை விட ஒரு படி உயர்ந்தவர்கள். ஏனென்றால் ஆசிரியர் எந்த ஒரு ஆசிரியரை நன்றாக கற்பித்துவிட்டு அவர் கருதுவ உண்மையான உண்மை என்னென்றால், இது நான் கற்பிக்கவில்லை, எனக்குள் இருந்து ஏதோ ஒரு ஆற்றல், இது இறை ஆற்றல் என்னை கற்பிக்க வைக்கின்றது என்பதை அவர் உணர்வார். ஏனென்றால் நீங்க இது சிறுவர்களுக்கு புரியுதோ புரியலையோ எனக்கு தெரியாது, ஆனா பெற்றோர்களுக்கு புரியலாம், மற்றவர்களுக்கும் புரியலாம் என்பதை எதிர்பார்த்து நான் இந்த நீங்கள் அனுப்பிய ஆசிரியர் தின வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டு, இது மட்டுமல்ல உங்கள் சிறந்த பெறுபேறுகள் தான் எங்களை பூரிக்க வைக்கும் என கூறி இந்த சிறு காணொலியை நிறைவு செய்கின்றேன். இது பற்றிய உங்கள் கருத்துக்களை நீங்க இதிலே பார்த்து வாசித்து விளங்கி புரிந்தால் தாருங்கள், நான் ஏற்றுக்கொள்கின்றேன். காரணம் என்னென்றால் பலரும் பலவிதமாக சிந்திக்கக்கூடும். அந்த சிந்தனைகளை நாங்கள் வரவேற்க வேண்டும். அந்த வகையில உங்களுடைய கொமெண்ட்டுகளை எதிர்பார்த்து இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.